Wait பண்ணி ஏற்றுனேன். அது 4 பிள்ளைங்க இருந்துச்சு. 4 பிள்ளைங்களுக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க காசு.
இல்லை, 2000 இல்லை, உண்மையை சொல்லு.
என்ன 2000 ரூபா தானே, 2200 ரூவாண்ணே.
என்ன இப்போ 2000 2200 கரெக்டாக சொல்லு.
ஆமாண்ணே, 2200 ரூவாண்ணே. ஒரு
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
நீ இப்போ என்னென்ன பண்ணியோ அவளே சொல்லு. ஜோசப் என்ன பண்ணாப்ல, கிளீனர் என்ன பண்ணாப்ல, எங்கேருந்து எங்கே டிக்கெட் ஏற்றுவீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு ஏற்றுவீங்க, எங்கே இறக்குவீங்க, கிளம்பி போயிட்டே இரு.
இதை மட்டும் சொல்லு, நீ போயிரு, கிளம்பி போயிரு.
பாக்கி அவுத்து விடு போட்டோம் சொன்னோன்னா அவுத்து விட்டு போயிட்டே இருக்கிட்ட ஓடு.
சரி சொல்கிறா தங்கப்பில.
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் உன்னைய madurai-க்குள்ளேயே பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும்.
madurai-யில் ஆம்னி பேருந்து ஓட்டுநரை பேருந்து உரிமையாளர் ஜன்னலில் கட்டி வைத்து தாக்கியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. திருப்பதியிலிருந்து நாகர்கோவிலுக்கு சென்ற ஆம்னி பேருந்தில் பயணிகளை ஏற்றிய ஓட்டுநர் அவர்களிடம் கட்டணத்தை பெற்றுக்கொண்டு அதை உரிமையாளரிடம் கொடுக்காமல் அவரே வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அந்த பேருந்தின் உரிமையாளர் ஓட்டுநரை madurai Mattuthavani பேருந்து நிலையத்தில் உள்ள அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தியுள்ளார். அப்போது ஓட்டுநரின் கையை ஜன்னல் கம்பியில் கட்டி வைத்து அடித்துள்ளனர். அப்போது அந்த பேருந்தின் உரிமையாளர் உண்மையை சொல்லி நீ உன்னை madurai-க்குள்ளேயே பார்க்கக்கூடாது என ஓட்டுநரை மிரட்டும் விதமாக அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது.
பாக்கி அவுத்து விடு போட்டோம் சொன்னோன்னா அவுத்து விட்டு போயிட்டே இருக்கிட்ட ஓடு.
சரி சொல்கிறா தங்கப்பில.
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் உன்னைய madurai-க்குள்ளேயே பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். சரியா?
தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மாட்டுத்தாவணி காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தி தனியார் பேருந்து உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என மனித உரிமை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீ இப்போ என்னென்ன பண்ணியோ அவளே சொல்லு. ஜோசப் என்ன பண்ணாப்ல, கிளீனர் என்ன பண்ணாப்ல, எங்கேருந்து எங்கே டிக்கெட் ஏற்றுவீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு ஏற்றுவீங்க, எங்கே இறக்குவீங்க, கிளம்பி போயிட்டே இரு.
இதை மட்டும் சொல்லு, நீ போயிரு, கிளம்பி போயிரு.
பாக்கி அவுத்து விடு போட்டோம் சொன்னோன்னா அவுத்து விட்டு போயிட்டே இருக்கிட்ட ஓடு.
சரி சொல்கிறா தங்கப்பில.
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் உன்னைய madurai-க்குள்ளேயே பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். சரியா? சொல்லு.
சொல்லிடு.
திருப்பூர்லேருந்து நாகர்கோவிலுக்கு 5 டிக்கெட்டு போட்டோம். 5 டிக்கெட்டு வந்து அது கம்பெனியில் போட்டது. அது லேட் ஆகிடுச்சு ஏற்றுறதுக்கு. வெயிட் பண்ணி ஏற்றுனேன். அது 4 பிள்ளைங்க இருந்துச்சு. 4 பிள்ளைங்களுக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க காசு.
இல்லை, 2000 இல்லை, உண்மையை சொல்லு.
என்ன 2000 ரூபா தானே, 2200 ரூவாண்ணே.
என்ன இப்போ 2000 2200 கரெக்டாக சொல்லு.
ஆமாண்ணே, 2200 ரூவாண்ணே. ஒரு 2200 ரூவா அண்ணே.
4000 ரூபா கொடுத்துருக்க.
இல்லைண்ணே அண்ணே, சத்தியமாக இல்லைண்ணே, 2000 ரூபா தானே.
800 ரூபா மணிக்கு வாங்கியிருக்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.